சிவபக்தர்களுக்கு வணக்கம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருவண்ணாமலை மாவட்டம் எரும்பூண்டி கிராமத்தில் ஒரு சிறிய மலையின் மீது அமைந்துள்ள அருள்மிகு செழும்பாலீஸ்வரி அம்மை உடனுறை வீரட்டேஸ்வரர் திருக்கோவில். மிகவும் பழமையான புராதன சிறப்புமிக்க கருங்கற்களால் ஆன இந்த சிவன் கோவிலில் தற்பொழுது திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோயிலின் மதில் சுவற்றில் உள்ள கருங்கற்கள், மேற்கூரையில் உள்ள கற்கள் மற்றும் தூண்கள் எல்லாம் அகற்றப்பட்டு ஒரு இடமாக வைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோவிலின் முன்புறத்தில் உள்ள மண்டபம். இந்த மண்டபத்தில் உள்ள மேற்கூரையில் உள்ள கருங்கற்களையும் மற்றும் தூண்களையும் கிரேன் வண்டியின் மூலமாக எடுத்து வைக்கிறார்கள். புல்லினால் ஒரு கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, செல்லுமா நாளந்தன்னில் செங்கல்லால் நூறு கோடி, அல்லியங் கோதைகேளாய் அரனுறை ஆலயத்தை கல்லினால் புதுப்பித்தோர்கள் கைலைவிட் அகலார்தாமே எனும் திருமூலரின் திருமந்திரத்திற்கேற்ப கல்லினால் ஆன இந்த திருக்கோவிலை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அனைத்து சிவநேய செல்வர்களும் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் வீரட்டேசனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நம சிவாய.
நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹர ஹர போலே நம சிவாய.
கங்கா.